வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் கவனிச்சுக்கங்க, 2026ல யாரு சிஎம்னு முதல்ல பார்ப்போமா? சிஎம்டிஎன் அப்படின்னா சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு. இப்போ இதோட ப்ராபபிலிட்டியை பார்த்துருவோமா? இப்போ தமிழ்நாட்டுல இருக்கிறது ரெண்டே ரெண்டு சிஎம் தான் இந்த 2026 எலெக்ஷன்ல. ஒரு கட்சி பார்த்தீங்கன்னா டிவிகே, இன்னொன்னு பார்த்தீங்கன்னா என்டிகே. இப்போ இந்த டிவிகேவோட சிஎம் கேண்டிடேட் யாருன்னு தெரியுமா? அவர் தான் நடிகர் விஜய். அவரை வந்து நம்ம சுருக்கமா கூத்தாடின்னு சொல்லுவோம். இப்போ இந்த பக்கம் இருக்கிறது என்டிகே, இதோட சிஎம் கேண்டிடேட் ஐயையோ இவன் பேரு சீமானா சைமனா, சரி ஓகே நைமன் எழுதிக்கலாம். இப்போ இவங்க ரெண்டு பேரை மட்டும்தான் சிஎம். இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் சிஎம்னு நீ எப்படி சொல்ற அப்படின்னு கேக்குறீங்களா? அதுங்களே சொல்லிக்குதுங்க. சோ இன்னையில இருந்து சிஎம் கேண்டிடேட்டுக்கான வேட்டை ஆரம்பம். இவரு பாத்தீங்கன்னா வேட்டை வேட்டை வேட்டைக்கார, அப்படியே கட்சிக்கு ஆளை அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டு இருக்க, வேட்டையாடி வேட்டையாடி புடிச்சு புடிச்சு கட்சிக்குள்ள போட்டுட்டு இருக்காரு. இன்னைக்கு மட்டும் பாத்தீங்கன்னா ரெண்டு பெரிய ஆளுங்க கட்சிக்குள்ள வந்திருக்காங்க. அந்த ரெண்டு பேருமே தமிழ்நாட்டவே தலைகீழா புரட்டி போடுறதுக்கான ஆட்கள். ஒருத்தர் பாத்தீங்கன்னா பிஜேபியை புரட்டி போட்டு அதிமுகவை திருப்பி போட்டு இப்ப வந்து என்டிகே டிவிகேக்கு வந்திருக்காரு. இப்போ அவரு தான் டிவிகேலே மெயின். இன்னொருத்தர் யாருன்னு பாத்தீங்கன்னா இவரும் டேபிளே உட்காந்து கம்ப்யூட்டரே பார்த்து மொத்தமா புரட்டி போட்ட ஆள் தான். இப்போ இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, அந்த தொப்பிக்காரா இருக்கான்ல, அவன் சொன்ன வார்த்தையிலேயே சொல்றேன். மகாபாரதத்துல கிருஷ்ண வண்டி ஓட்டி அர்ஜுன அம்பு விட்டாரு. ஆனா கலியுகத்துல அர்ஜுன வண்டி ஓட்டி விஜய் விஜயிக்கிறாரு. அப்படிப்பட்ட ரெண்டு பேரும் தான் இந்த டிவிகேங்கிற பனையூருக்குள்ள வந்திருக்கிறவங்க. இப்போ வந்து சேர்ந்திருக்க இந்த ரெண்டு பேத்துக்கும் இந்த கட்சிக்கும் என்ன ஒற்றுமைன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு பேருமே டேபிள விட்டு வெளியே போக மாட்டாங்க. அந்த கட்சியோட தலைவர் பனையூரை விட்டு வெளியே போக மாட்டாரு. இப்ப இந்த மூணு பேரும் பனையூர்லயே கூட்டு போட்டு 2026ல விஜய சிஎம் ஆக்கியே ஆவாங்க. ஆனா இதுல இன்னைக்கு ஒரு ட்விஸ்ட் ஒண்ணு நடந்திருக்கு. நீங்க இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் இந்த கட்சிக்குள்ள வருவாங்கன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா இன்னொரு தகவல் கூட வந்திருந்தது, காளியம்மாளும் வராங்களாமா. ஆக்சுவலா இன்னைக்கு காளியம்மா சைலண்டா உள்ள வராதா பயங்கரமான பரபரப்பு உருவாச்சு. மீடியா எல்லாம் வந்து குமிச்சுட்டாங்க காளியம்மாள் வர போறாங்கன்னு. ஆனா காளியம்மாள் கிட்ட ஒரு மாற்றம், பனையூருக்கு ஏமாற்றம். சரி, இப்போ வந்து டிவிக்கே இப்படியே நிக்கட்டும். அடுத்தது நம்ம என்டிகேக்கு போய்க்கலாம். அப்பதான் நம்ம கடைசியில என் சிஎம் கேண்டிடேட்டுக்கு சீட்டு குலுக்கி போடும்போது ஈஸியா இருக்கும். டிவிகே வேட்டை வேட்டை வேட்டைக்கார மாதிரி எல்லாத்தையும் வேட்டையாடி உள்ள சேர்த்துக்கிட்டு இருக்குது. பட் என்டிகே it's different. எப்படின்னு பாத்தீங்கன்னா 2016ல சிஎம் ஆனவர், 2021ல சிஎம், 2026ல சிஎம், 31ல சிஎம், 36ல சிஎம், 41ல சிஎம், 46ல சிஎம், 51 வரையுமே அவர் தான் சிஎம். அப்படியே இடிசி போட்டு சொல்லிக்கிட்டே போவாரு. ஏன்னா இவர் ஒரு கூத்தாட்டி. கூத்தாடினா ஆடுபவர், கூத்தாட்டினா ஆட்டு விற்பவர். அதாவது இவர் நடிகர், இவர் இயக்குனர்னு சொல்ல வந்த. சரி, அது சிஎம் கேண்டிடேட். இப்ப நம்ம கட்சியை பத்தி மட்டும் பார்ப்போம். இவரோட சினிமா பயணம் வீர நடைன்னு ஆரம்பிச்சது. பாஞ்சாலங்குறிச்சியில பஞ்சராச்சு, தம்பில தம்பிகளே இல்லாம போச்சு. இந்த கட்சியில என்ன புதுமைன்னு பாத்தீங்கன்னா, இந்த கட்சியில இருக்கிற எல்லா முக்கியமான பொறுப்புகளுமே காலியா இருக்கு. காலி அப்படின்னா இங்கிருந்து இப்படியே வந்து இங்க வர மாதிரி நமக்கு தோணும். அது தோன்றது மட்டும் இல்ல, சில டைம் அது நடந்துகிட்டும் தான் இருக்கு. வெறும் நிர்வாகிகள் மட்டும் இங்கிருந்து வரலைங்க, தம்பிகளும் சேர்ந்தே வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, இந்த கட்சியில இருக்கிற பெரிய போஸ்டுக்கும் கொஞ்சம் கீழே இருக்கிற போஸ்ட் அவரு இவர்கிட்ட நீ அந்த சகன் தோழன் கூடயே பத்திரமா இரு அப்படின்னு விலகி போயிட்டாரு. திரும்பி வருவாரான்னு தெரியல. பட் who knows, என்ன வேணா நடக்கலாம். ஆனா அவரு தெளிவா சொன்னாரு, சங்கி சைமன் இது அப்படின்னு. இப்ப இந்த கட்சியில கும்பல் கும்பலா வெளியே போறாங்க, இந்த கட்சியில ரெண்டோ மூணோ பேரா உள்ள வராங்க. இன்னும் சொல்ல போனா இதுல கூண்டோட காலியாகுது, இதுல கூண்டுக்குள்ள ஒன்னோ ரெண்டோ வந்து அப்படியே சிக்கிக்குது. இப்போ இதே சிச்சுவேஷனை வச்சுட்டு யாரு சிஎம் ஆக போறா அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். சரி, எப்படி இவங்க சிஎம் ஆவாங்க அப்படின்னு தானே கேக்குறீங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, கேளுங்க. இப்ப இந்த ரெண்டு பேத்துக்கிட்டயுமே யாரோ சொல்லியிருக்காங்க நீங்க தான் சிஎம் அப்படின்னு. ஆக்சுவலா தமிழ்நாட்டுல எலெக்ஷன் எப்படி நடக்குது அப்படிங்கறது இந்த ரெண்டு பேத்துக்கும் தெரியாது. இவங்க ரெண்டு பேத்துக்கிட்டயுமே சொல்லணும், சிஎம் தேர்ந்தெடுக்கிற எலெக்ஷன் இங்க நடக்கிறது கிடையாது. இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, நான் தான் சிஎம்னு அப்படியே போய் உட்காந்துக்கிட்டாங்கன்னா மக்கள் எல்லாம் வந்து மண்டையில கொட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டே போவாங்க. யாருக்கு அதிகமான கொட்டு விழுகுதோ அவங்க தான் சிஎம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க போல. அதாவது இவங்க ரெண்டு பேத்துக்கிட்டையும் நம்ம ஒரு விஷயத்த புரிய வைக்க வேண்டியது இருக்கு. அதாவது நமக்கு 2026ல நடக்க போற எலெக்ஷனு எம்எல்ஏக்கானது, அதாவது மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, தமிழ்ல சொல்லணும்னா சாமாவு, சட்டமன்ற உறுப்பினர். நீங்க இவங்க ரெண்டு பேருமே ஆளுக்கு ரெண்டு தொகுதியில போட்டியிடலாம். போட்டிட்டு முடிஞ்சா ரெண்டு தொகுதியில ஜெயிச்சுக்கலாம். ஆனா கட்சிக்குள்ள வெறும் ரெண்டே ரெண்டு சாமாவு இருந்தா சிஎம் ஆக முடியாது. இன்னொன்னு சொல்ற, இவங்க ரெண்டு பேத்துக்கு தான் ரெண்டுல ஒன்னா கண்டிப்பா ரிசைன் பண்ணியே ஆகணும். அப்போ ஒத்த எம்எல்ஏ, ஒத்த ஓட்டு எம்எல்ஏ சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒத்த எம்எல்ஏ. நீங்க ஒத்த எம்எல்ஏ இருந்தீங்கன்னா அந்த சாமாக்குள்ள கூட்டத்து கூட கூட்டமா உட்கார்ந்துக்கலாம். அப்ப நீங்க சட்டமன்ற வெறும் உறுப்பினர் மட்டுமே குறைஞ்சபட்சம் 118 பேராவது சேர்ந்து செலக்ட் பண்ணணும். அந்த செலக்ட் பண்ற ஆளு தான் அடுத்த 5 வருஷத்துக்கு சிஎம் ஆவாங்க.
அந்த நபர் தான் சிஎம் ஆஃப் 2026. மொத்தமா சிஎம் ஆகணும்னா 118 பேரு, அதாவது 118 எம்எல்ஏக்கள் ஜெயிக்கணும். அப்படி ஒரு எண்ணமே உங்களுக்கு இல்லையே. நீங்க ரெண்டு பேரும் டைரக்டா சிஎம், அதாவது அமெரிக்கா மாப்பிள்ள தான் ரெண்டு பேரும். ஏன் இது ரெண்டுக்கும் இப்படி ஒரு கனவா இருக்குன்னா, இத ரெண்டையும் கூட்டிட்டு வந்தாங்கல்ல ஒரு ஆட்கள், அவங்கதான் காவி கொடியோம், அவங்கதான் சொல்லியிருக்காங்க நீங்க தான் சிஎம் அப்படின்னு சொல்லிதான் கூட்டிட்டு வந்திருக்காங்க. எதுக்கு தெரியுமா? மத்த ஊர்ல எல்லாம் காசை கொடுத்து எம்எல்ஏவை வாங்கிடலாம், வாங்கி அவங்க நினைக்கிறவங்கள அந்த ஊர் சிஎம்மாவும் மாத்திக்கலாம். ஆனா இந்த டிஎன்ல அது நடக்காது. அதனாலதான் டைரக்டா சிஎம் அப்பாயிண்ட் பண்ற மாதிரி ரெண்டு கட்சியவே ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, அவங்க சொல்லுவாங்க, இவங்க ரெண்டு பேத்துக்கு எங்க போச்சு அறிவு அப்படிங்கறத நமக்கு இன்னும் புரிய மாட்டேங்குது. இந்த ரெண்டு பேத்துக்குமே இப்ப வரைக்கும் 118 பேர் இல்ல, சாரி ரெண்டு பேத்துக்கும் ஒன்னே இல்ல, அப்புறம் எப்படி 118? இந்த நைமன் இருக்கார்லங்க, நைமன், இந்த ஓம் தமிழர் கட்சிக்காரரு, இந்த சங்கி பையன் இந்த தடவை யார கேண்டிடேட்டா நிறுத்துறாரோ அவங்க ரிப்பீட்டடா கேண்டிடேட்டா நிக்காம பாத்துப்பாரு. பாத்தீங்களா, டீச்சர் நான் போய் சொல்லக்கூடாதுல்ல. இப்ப கேண்டிடேட்டா நிக்கிறவங்க, இந்த கட்சியில கேண்டிடேட்டா நிக்கிறவங்க அடுத்த எலெக்ஷனுக்கு கட்சியிலேயே இருக்க மாட்டாங்க. அவங்க ஏன் தெரியுமா கட்சியில இருக்க மாட்டாங்க? காசு இல்லாம போயிடும், நிம்மதி இல்லாம போயிடும், நீ இருந்த சந்தோஷமும் போய் கடன்னு தான் வந்து சேரும். ஆனா இந்த ஓம் தமிழர் நைமர் இருக்கார்ல, இவருக்கு காரு காரு காரா வரும், வீடு வீடு வீடா வரும், சொத்து சொத்து சொத்தாவே வரும். இவரோட ஹிஸ்டரி பெருசு. ஆனா இந்த தம்பி இருக்கார்ல, இவர் புதுசு, அதனால இவரை பத்தி பெருசா பேச வேண்டியது இல்ல. ஆனா இவர்கிட்ட எனக்கு புரியாத ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, இவரோட கொள்கை தலைவர்னு ஒருத்தங்களை வச்சிருப்பாங்கல்ல, அந்த கொள்கை தலைவரை பத்தி யாரு பேசினாலும் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாரு. ஒருவேளை இவரோட கொள்கையே கொள்கை தலைவனை திட்டுபவர்களை திட்டமாட்டேன் அப்படிங்கிறது தான் இருக்குமோ? சரி, என்ன பண்றது, ரெண்டு பேரும் டைரக்ட் சிஎம், இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியுமா? இவரு திட்டியே சிஎம் ஆகலான்னு சொல்லிக்கிட்டு சொத்தை சேர்த்துக்கிட்டு இருக்காரு. இவரு இது வரைக்கும் சேர்த்தன சொத்தை காப்பாத்துறதுக்கு சிஎம் ஆகிய தீர்வேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்ப இந்த ரெண்டு பேத்துல யாரு சிஎம்னு நம்ம பாத்திரலாம். இப்போ நல்லா சாக் பீஸ குலுக்கி டேபிள் மேல போடுறேன், யார் பேர் வருதுன்னு பாக்கலாம். டிவிகேவும் இல்ல, என்டிகேவும் இல்ல. ஏன்பா சாக் பீஸ்லயே சிஎம் ஆக மாட்டேங்கிறீங்க, சார்ட் பேப்பர்லயே ஆக போறீங்க? சரி, இப்போ இவங்க ரெண்டு பேருமே சிஎம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சாக் பீஸே சொல்லிருச்சு. எப்படி சிஎம் அப்படின்னா, இவரு சிஎம் ஆஃப் பனையூர், இவரு சிஎம் ஆஃப் அரணையூர். அதாவது இவரு பியூ, இவரு ஏயு. பியூ ஏயு அப்படின்னா பனையூர் அரணையூர்னு நீங்களே நினைச்சுக்கோங்க. வேற ஏதாவது இருந்தா கூட கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப இந்த ரெண்டு சிஎம்மும் சேர்ந்து 2026ல தமிழ்நாட்டை என்னவா மாத்த போறாங்க அப்படிங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ இந்த கட்சியில இருந்து எத்தனை பேர் போறாங்கன்னு தெரியல, இந்த கட்சிக்கு எத்தனை பேர் வராங்கன்னு தெரியல, மொத்தத்துல இந்த கட்சியில இருந்து எத்தனை பேர் வெளியே போறாங்க, எத்தனை பேர் உள்ள வராங்க, இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா இந்த ரெண்டு கட்சிக்குமே ஒரு ஒற்றுமை இருக்கு. என்னன்னு சொல்லட்டுமா? பேசி பேசியே துரத்துவாரு. ஆனா டிவிக்கு எவ்வளவு துரத்துனாலும் பேசவே மாட்டார். இப்ப இந்த பேசி துரத்துறவராகட்டும், துரத்துனாலும் பேசாதவராகட்டும், ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பேசுவாங்கன்னு இந்த எனவே பேசுவோம் எப்படி பேச முடியும்? ஆனாலும் பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.